வணக்கம் friends, welcome to my channel. இன்று 1.8.2025 வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியாவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதாகவே இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே மனதில் இனம் புரியாத வேதனையும் குழப்பமும் இருந்தது. அவை யாவும் தீர்க்கப்படுவதோடு எதிர்காலம் குறித்த ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று ஒருவித தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படவே செய்யும். பல நாளாக இருந்த பிரச்சனை இன்றும் முடியவில்லையே என்று உங்களுக்குள்ளே ஒரு கவலை ஏற்படவே செய்யும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வந்துவிட்ட பிரச்சனையை புத்திசாலித்தனத்தால் முடித்து காட்டுவதாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த பணிகளை உங்கள் தனித்திறமையால் முடித்து காட்டுவீர்கள். நீங்கள் செய்யும் வேலையால் உங்களுக்கு மட்டுமின்றி அருகில் உள்ளவர்களுக்கும் ஏற்றமளிப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் வருவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக தடைப்பட்டிருந்த விஷயங்களை இன்று தனித்திறமையால் முடித்து காட்டுவீர்கள். இன்று படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். அதிக உழைப்பு போட்டு முடிக்க வேண்டிய பணிகளை மதியத்திற்கு பிறகு முடித்து காட்டும் நாளாக இருக்கும். இன்று காலை பொழுதில் சற்று அலைச்சல் இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு யாவும் சாதகமாக முடியக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு சென்றாலும் வரவேற்பும் மதிப்பும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் மதியத்திற்கு பிறகு எதிலும் நிதானமாக இருந்து விடுதல் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக எதற்காக ஆசைப்பட்டீர்களோ அந்த விஷயம் நல்லபடியாக நிறைவடைவதோடு குழந்தைகள் வழியிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே ஒரு குழப்பம் ஏற்படவே செய்யும். வந்துவிட்ட பிரச்சனையை சமாளிப்பதிலே இருப்பதால் இன்று நாள் முழுவதும் மௌனம் காத்து நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக முடித்து காட்டுவீர்கள். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு பலரும் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனி திறமை மற்றவர்களுக்கு தெரிய வரும் நாளாக இருக்கும். பலரும் உங்களிடம் வந்து உதவி கேட்கும் சூழ்நிலை ஏற்படும். நீங்களும் விரும்பி செய்து கொடுப்பீர்கள். இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.